Stroke recovery, அதாவது பக்கவாதம் வந்துருச்சு அவருக்கு இடது சைடு. அப்போ அவருக்கு வந்து இவ்வளோ நேரம் நம்ம பண்ணது ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரைனிங். இந்த மாதிரி நம்ம ட்ரைனிங் பண்ணி நம்ம வந்து ஜீரோவில் மசில் பவர் ஜீரோவான பேஷண்ட்டை கம்பேக் அவங்க எப்படி மறுபடியும் நடந்து அவங்க வேலையை செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான ஃபுல் ட்ரைனிங். ஆ ஓகே, கீழே வைங்க. ஒன்று தூக்குங்க. ஆ ரெண்டு கீழே வைங்க. ஆ தூக்குங்க, கீழே வைக்கலாம். மூணு தூக்கலாம். நாலு தூக்குங்க. அஞ்சு தூக்கலாம். ஆறு ஆ தூக்குங்க. ஏழு ஆ தூக்குங்க. எட்டு தூக்குங்க. ம் அதெல்லாம் இருக்கட்டும், நான் சொல்றது செய்யுங்க. இதை மட்டும் தூக்குங்க, இதை மட்டும் தூக்குங்க. ஆ ஒன்பது மறுபடியும் தூக்குங்க. பத்து எந்திரிச்சு உட்காருங்க. இந்த பக்கம் திரும்பி எந்திரிச்சு உட்காரணும். இப்படி. ம் ம் இந்த காலை நீட்டிங்க, இந்த காலை நீட்டணும். ஆ இப்ப எந்திரிங்க. ஆ இந்த கையை இப்படி தள்ளி வச்சுக்கணும். ஆ இப்ப எந்திரிங்க. ஏன் எந்திரிங்க. ஆ எந்திரிக்கலாம், இன்னும் எந்திரிக்கலாம். வெரி குட், நல்லா எந்திரிங்க. ம் உங்க காலை நேரா வைங்க. இப்ப அந்த பக்கம் போங்க. அங்க அங்க நவுந்து அங்கே உட்காரணும். ஆ இன்னும் போங்க, இன்னும் போங்க, இன்னும் போலாம். ம் இன்னும் போங்க. ம் இந்த கம்பியை பிடிச்சி எந்திரிச்சு நின்று உட்காரணும். உட்காருங்க. நான் நிக்கணும். உட்காரலாம். ரெண்டு உட்காருங்க. மூணு ம் ம் உட்காருங்க. நாலு எந்திரிங்க. உட்காருங்க. அஞ்சு இந்த காலில் ம் எந்திரிங்க. ம் கரெக்ட் கரெக்ட். ஆ உட்காருங்க. ஆறு எந்திரிங்க. உட்காரலாம். ஏழு உட்காரலாம். எட்டு எந்திரிங்க.
ஒன்பது, உட்காருங்க, எந்திரிக்கலாம். பத்து, உட்காருங்க. இந்தா, இப்படி எந்திரிங்க. ம், வாங்க, தள்ளி வச்சுக்கோங்க. ஆ, அப்பதான் கையை ஓணிக்கலாம். ம் ம் கையை இப்படி வச்சு நேரம் வச்சா, இப்படி வச்சாதான் உங்களுக்கு நல்ல பேலன்ஸ் கிடைக்கும். ஆ, அப்படி வச்சுக்கோங்க. ம், இப்போ வருங்க. ம் ம் தூக்கு. ம், கையை அந்த பக்கம் திருப்பி வச்சுக்கோங்க. அப்படி வச்சாதான் உங்களுக்கு நல்லா வரும். இது வரும். அதெல்லாம் எடுக்கக்கூடாது. முதல்ல இந்த கால் எடுத்துக்கணும். ம் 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 அதே மாதிரி இருக்கும். இப்படி போங்க. ஆ ம் தூங்க. ம், இப்படி அங்க போலாம். ம் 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 போங்க. இந்த காலை தள்ளி வைங்க. இந்த காலை இங்க வைங்க. ம், நேரம் வைங்க. நேரம் நேரம். ம், இந்த காலை உள்ள வைங்க. ம், இந்த காலை தள்ளி வைங்க. இப்படி இங்க இன்னும் தள்ளி வைங்க. ம் ம் காலை எடுக்கக்கூடாது. அப்படியே வச்சுக்கோங்க. பேஷண்ட் வந்து எப்படி stroke recovery, அதாவது பக்கவாதம் வந்துருச்சு அவருக்கு இடது சைடு. அப்போ அவருக்கு வந்து இவ்வளோ நேரம் நம்ம பண்ணது ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரைனிங். இந்த மாதிரி நம்ம ட்ரைனிங் பண்ணி நம்ம வந்து ஜீரோவில் மசில் பவர் ஜீரோவான பேஷண்ட்டை கம்பேக் அவங்க எப்படி மறுபடியும் நடந்து அவங்க வேலையை செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான ஃபுல் ட்ரைனிங். இதே மாதிரி ரிப்பீட்டடாக பண்ணும்போது ஹேண்டுக்கு, காலுக்கு, இடுப்புக்கு, எல்லா பகுதிகளுக்கும் பயிற்சிகள் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து அவங்களோட நார்மல் லைஃப்க்கு வந்துடுவாங்க. Okay, thank you.